இப்போது ஆறாவது அனுவாக்கம். இப்போ நாலு அஞ்சு அனுவாக்கம் ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ ஆறாவது அனுவாக்கம் போகிறோம். நமோ ஜேஷ்டாய ச கனிஷ்டாய ச. ஜேஷ்டாய ச அப்படின்னு ஜேஷ்டன்னா என்ன வயசு, படிப்பு, இது எல்லாத்துலேயுமே அவர் சிறந்தவர் ஜேஷ்டர். ஜேஷ்டர்னா என்ன பொதுவாக எல்லாருக்கும் மூத்தவர் அப்படிங்கிறது தான் ஜேஷ்டர். ஜேஷ்ட புத்திரன் அப்படின்னா மூத்த புத்திரன் அப்படின்னு அர்த்தம். முதல் புத்திரன், மூ மூத்த புத்திரன். ஜேஷ்டான்னு கூட பேர் உண்டு. யாருக்கு அப்படின்னா லட்சுமியுடைய அக்காவுக்கு பேர், பேர் சொல்ல விருப்பமில்லை அப்படின்னு ஜேஷ்டா, அவளுக்கு அக்கா. அதனால் ஜேஷ்டாயச்ச அப்படிங்கிறது எதுக்கு குறிக்கிறது அப்படின்னா எல்லாத்துக்கும் முந்தி இருக்கக்கூடிய, எல்லாருக்கும் முன்னாடி தோன்றியவர் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் ஜேஷ்டாயச்ச. அந்த ஜேஷ்ட சப்தம் எதுக்குன்னா அவர் எல்லாத்துலேயும் பெரிய வாப்பா மகான், அவர் எல்லாருக்கும் ஜேஷ்டர் அப்படின்னு சொன்னாக்கா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் விட ரொம்ப கெட்டிக்காரர் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் சொல்கிற வழக்கம் சம்ஸ்கிருதத்தில். கனிஷ்டாயச்ச அப்படி எல்லாருக்கும் மூத்தவராகவும் இருப்பார், எல்லாத்துக்கும் இளமையாகவும் இருப்பார் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு அர்த்தம். இப்போது லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இளமை இளமையாகவும் அப்படியும் எடுத்துக்கலாம். இல்லை எந்த சிறப்புங்களும் இல்லாமல் இருக்கக்கூடியவராகவும் அப்படியும் காட்சி கிடைக்கக்கூடியவர் பரமேஸ்வரன். அவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு. நம்ம பூர்வஜாயச்ச அபரஜாயச்ச. ஏட்டாயன்னு சொல்லியாச்சுன்னா அப்புறம் என்ன பூர்வஜாய அபரஜாய புனருக்தி தோஷம் கிடையாதுன்னு சொல்லியிருக்கேன் நான் வேதத்துக்கு. ஒன்றும் ஒவ்வொரு அர்த்தத்தை கொடுக்கும். பூர்வஜாயச்ச அப்படின்னா முன்பே உண்டான காரணம். எல்லாத்துக்கும் ஒரு காரணம்னு ஒன்று உண்டு, காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. அப்போ இந்த காரணங்கிறது எது அப்படின்னா முன்னாடியே ஒன்று தோன்றியிருக்கு இருக்குது. அதுதான் நம்ம வே வேதத்தில் இல்லை வேதாந்தத்தில் சொல்கிற போது சதேவ சௌமிய இதமக்ர ஆசீத்து சத்துன்னு ஒன்று இருந்தது. அப்பா அதுக்கு முன்னாடி எதுவும் இல்லை அப்படின்னா அது இருந்துகிட்டே இருக்குது எப்போ பார்த்தாலும், அதுதான் பல விதமாக வந்துட்டுருக்கு அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். அதனால் பூர்வஜாயச்சா பிறந்ததெல்லாம் நமக்கு ஓரளவுக்கு பார்க்க முடியுது, கேட்க முடியுது விஷயங்களை. அதுக்கு முன்னாடி எது இருந்தது அப்படின்னு சொன்னால் அது அப்படி இருந்தவர் நீங்கள் தான். உங்களுக்கு நமஸ்காரம். பூர்வஜாயச்சா அபரஜாயச்சா பின்னாடி எதெல்லாம் உண்டாச்சோ அதுக்கும் அதுவும் பரம பரமேஸ்வரன் தானே. முன் தோன்றுதலும் பின்னாடி தோன்றியவையும் அத்தனையுமே பரமேஸ்வரன் தான். அப்படிப்பட்ட பரமேஸ்வரனுக்கு நமஸ்காரம்னு சொல்லி இப்போது அப்படி சொல்கிறது மூலம் என்ன தெரிஞ்சுன்னா பூர்வஜாய இப்போ அபரஜாயன்னு சொல்கிறதுக்கான இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா சிருஷ்டி ஆரம்பத்தில் முதல்ல ஹிரண்ய கர்ப்பராக இருந்தவரும் அவர் தான். அதுக்கப்புறம் அதாவது கடைசி காலத்தில் பிரளயம் வரப்புகின்ற பொழுது காலாக்னி ரூபமாக தோன்றியவரும் அவர் தான் அப்படிங்கிறத அங்கே நினைவுபடுத்துகிறார். நமோ மத்தியமாயச்ச அபகல்பாயச்சா மத்தியமாயச்சா நம்ம யௌவன பருவத்திலேருந்து இருக்கிறவர். மத்தியமாங்கிறது என்ன? யௌவன பருவம், பால்யம், அப்புறம் ஒரு யௌவனம்னு ஒன்று இருக்க, கௌமாரம், யௌவனம் அப்படி, அப்புறம் வார்த்தக்கியம் அப்படின்னு நாலு விதமாக மனுஷனுடைய லைஃப் ஸ்ட்ரக்சர். குழந்தையாக இருக்கும், அப்புறம் குமரனாவான், அப்புறம் யௌவனன் யுவ யுவக்கனாவான், அதான் டீனேஜ் அப்படி ஆகி அப்புறம் கடைசியில் வயசானவாளாக போடுமே விருத்தனும். இந்த அவஸ்தைகள் இப்படி இதுக்கு மத்தியமாக ஏச்சான்னா இளமையாகவும் இருக்கிறவர், சின்ன குழந்தையாகவும் இருக்கிறவர், இப்போ மத்தியமாக ஏச்சா அப்படின்னா. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, யௌவன பருவத்தில் இருக்கிறவருன்னு மாத்திரம் இல்லை, அபகல்பாயச்சா சிறுவ சின்ன குழந்தையாக இருக்கக்கூடியவர் அப்படி இருக்கிறவரும் அவர் தான் அப்படின்னா. அப்போ என்னாச்சு அப்படின்னா, எந்த ஒரு பொருள் தோன்றினாலும் அதுக்கு ஒரு காலகட்டத்தில் அது வந்து வயதா வயதான காலகட்டம் உண்டு. ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரணமாக ஒரு செல்ஃபோனை எடுத்துட்டோம்னா இதுக்கு ஒரு வருஷம் உண்டு, ரெண்டு வருஷம் உண்டு, அஞ்சு வருஷம் உண்டு. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு சிலது இருக்கும், சிலது இப்போ தான் புதுசாக வாங்கினதாக இருக்கும். அது எல்லாத்தையுமே கணக்கு தான். அது சிறுவர் அப்படின்னு சொன்னால் சிறுவன் வந்து ஒரு மனுஷாலையோ இதையோ வச்சுன்னு பார்க்கக்கூடாது. தோன்றியது தோன்றிய குறுகிய காலத்துக்குள்ளே இருக்கக்கூடியது இளமையோடு இருப்பது, மத்திய காலத்தில் இருக்கக்கூடியது கொஞ்சம் நாள் ஆனது, அப்புறம் வயசாகிடுது அப்படின்னு சொன்னால் ரொம்ப வருஷம் ஆகிடுது அப்படின்னு எல்லாத்துக்குமே இது அப்ளை ஆகும். வீடுனாக்கா புதுசாக கட்டியிருக்கான், அப்புறம் கொஞ்சம் நாளைக்கு இருந்தது, பத்து வருஷம் ஆச்சுங்கிறான், அப்புறம் இதேப்பா நூறு வருஷ காலத்து கட்டடங்கிறோம், அப்போது அது விருத்தா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் அதேமாதிரி இந்த காலத்தினால் பிரிக்கப்பட்டு கணக்கிடப்பட்டு அதுக்கு விருத்தங்கள்லாம் சொல்லுவோம். அதுமாதிரி அப்படி தான் சொல்கிறது. இந்த மத்தியமாயச்ச அபகல்பா அபகல்மாயச்ச அபகல்பாயச்ச. அடுத்து நமோ ஜெகன்யாயச்ச புத்னியாயச்ச அப்படின்னு. ஜெகன்யாயச்ச அப்படின்னா பசு முதலிய இதுவும் பின்புறத்தில் உள்ள தோன்றிய கன்று முதலிய சுரூபமாக இருப்பார். அதாவது பின்னாடி பசுவோட பின்பக்கத்தில் தோன்றிய அப்படின்னு சொல்லி அது ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. கன்று. புத்னியாயச்ச மரம், அதனுடைய அடிபாகத்தில் தோன்றிய வேறு, இதெல்லாம் காரணம். அதுக்கு இதுக்கெல்லாம் யார், இதெல்லாம் யார் அப்படின்னா நீங்கள் தான் எல்லாமே. பசுவாகவும் இருக்கீள், பசுனுடைய கன்றாகவும் இருக்குது, மரமாகவும் இருக்கீள், மரத்தினுடைய நடுப்புற இருக்கக்கூடிய மத்திய பாகமாகவும் இருக்கீள், கீழே வேறாகவும் இருக்குது. அப்போது இதுலேருந்து நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும். இப்படிலாம் இருக்குன்னு சொன்னாக்க பரமேஸ்வரன் அப்படி பார்க்குற போது ஏதாவது ஒரு காரியத்தை நம்ம பண்ணி இந்த மரத்தையே வெட்டுறோம்னு சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னா, மரத்தினுடைய அந்த கிளையும் அவர் தானே, அதுதானே வெட்டுறோம் அப்படிங்கிறபோது அந்த எண்ணத்தோடு அதுக்கு தான் என்ன பண்ணுற வழக்கம்னா, சாதாரணமாகவே எல்லாத்துக்குமே ஒரு மந்திரம் உண்டு, எல்லாத்துக்கும் ஒரு மன்னிப்பு கேட்டுன்னு பண்ணணும். நான் பண்ணுறது எல்லாம் இந்த இந்த கா இந்த காரியம் பண்ணுறேன் இயற்கையோடு, அதுதான் இயற்கைக்கு எகென்ஸ்டாக நான் ஒரு காரியம் பண்ண போகிறேன், இந்த மரத்தை வெட்டுறேன் அப்படின்னு சொன்னால் அந்த அதுக்கான ஒரு மனசில் ஒரு ஃபீலிங்கை நம்ம க்ரியேட் பண்ணணும். அதுக்கு தான் நம்ம சாதாரண சமையலில் கூட கறிகாயெல்லாம் கட் பண்ணுறதுக்கு கூட மந்திரங்கள்லாம் உண்டு. கறிகாயை கட் பண்ணுற போது நான் உனக்கு உங்கள் உடம்புக்கு துன்பப்படுத்துகிறேனே, இந்த மாதிரி உன் உடம்புக்கு துன்பப்படுத்தாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு, துன் நீ துன்பப்படக்கூடாது, நான் அந்த பாபத்தை பண்ணுறேன், எனக்கு அந்த பாபத்துலேருந்து பிராயச்சித்தத்தை கொடுன்னு சொல்லி அதை கட் பண்ணி சாப்பிட்றதுங்கிறதுலாம் மந்திரங்கள்லாம் இருக்குது வேதத்தில். அது மாதிரி என்ன செஞ்சாலும் பகவான் தான், அதனால் எதை வேணால் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லி பண்ணுற போது ரியலைஸ் பண்ணு. அதனால் வேறாகவும் இருக்கிறவர் அவர் தான் பண்ணு. அப்புறம் நம்ம சௌமியாயச்சா பிரதிசர்யாயச்சா, சௌமியாச்சா மனுஷ லோகத்தில் இருக்கிறவர், இந்த லோகத்தில் பூமியில் பிறந்த பூமியிலையும் இருக்கிறவர். பிரதிசர்யாயச்சா இந்த மூமெண்ட்டில் இருக்கக்கூடிய பிரபஞ்சம் இருக்க அந்த பிரபஞ்சமாகவும் இருக்கக்கூடியவர் தான். அப்படி இருக்கக்கூடிய பரம் ஈஸ்வரனே உனக்கு நமஸ்காரம். மூமெண்ட்டில் இருக்கக்கூடிய பிரபஞ்சங்கிறது எது? நான் தான் பிளானட்ஸ் எல்லாம் தான், சூரியன் சந்திரன் எல்லாம் தான், நவகிரகங்கள் தான், ஸ்டார்ஸ்ன்னு சொல்கிறவன் அத்தனை நட்சத்திரங்கள் எல்லாம் மூமெண்ட்டில் இருக்கு. அத்தனை மூமெண்ட்டுங்களாகவும் இருக்கக்கூடியவர் இங்கே தான். அப்படின்னு அப்படிப்பட்ட உங்களுக்கு நமஸ்காரம். அப்போது இதையும் நினச்சி பார்க்கணும். பூலோகத்தை மாத்திரம் பார்க்கறது இல்லை, பூர்லோகத்தை மாத்திரம் பார்க்கறதுன்னு இல்லை, இந்த சப்தலோகங்கள்னு சொல்கிறோம். அதே மாதிரி சப்தலோகங்கள் பாதாளம் அதல விதல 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 பாதாளங்களும். அப்போது எத்தனையோ சப்தலோகங்கள் கீழே உண்டு மேலேயும் உண்டு. அத்தனையிலையும் இருக்கக்கூடிய வஸ்துக்கள், அத்தனையும் இருக்கக்கூடிய பொருட்கள், அத்தனையும் இருக்கக்கூடிய சக்திகள், அத்தனையில் உண்டாகி தோன்றி மறைகின்ற அத்தனை பொருட்களுமே பகவானே நீ தான் பரமேஸ்வரா, உனக்கு நமஸ்காரம் அப்படிங்கிற அந்த கருத்தை சொல்கிறதுக்கு தான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நினைவுபடுத்துகிறான். அதுமாதிரி உபாபியாமேவ மனுஷ்யலோகம் அப்படின்னு ஒரு வாக்கியம், வேத வாக்கியம் இருக்குது. அதில் புண்ணிய பாவம் ரெண்டோட கூடியிருக்கக்கூடியது. அதனால் மனுஷலோகத்துக்கு சோமகா அப்படின்னு பேர். சோபகா சோபகா சோபகான்னு பேர். ஏன்னா ரெண்டு பேருக்கு பாபம் புண்ணியம் ரெண்டும் கலந்துருக்கிறதுனால பூமியில். மகாபாரதத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, சால்வகா சோபமதிஷ்டாய அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்குது. என்ன இருக்குது அப்படின்னா, சோபகா அப்படிங்கிறது இங்கே ஒரு கந்தர்வத்தை க கந்தர்வ நகரத்தை குறிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிரதிசரகா அப்படிங்கிறதுக்கு ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்துக்கு செல்லக்கூடிய ஜங்கம பிரபஞ்சம் அப்படின்னு, விவாகம் முதலிய சுபகாரியங்களில் கையில் கட்டப்படுற ரட்சாபந்தனம் இருக்க அந்த ரட்சாபந்தனம்னு ரெண்டு மூணு பொருள் சொல்கிறான். அந்த இடத்துலையுமே அந்தர்யாமியாக பரமேஸ்வரன் இருக்கார் அப்படிங்கிறத நிச்சயப்படுத்துறது இந்த வாக்கியங்கள். அதுக்கடுத்தது நமோ யாம்யாய ச க்ஷேம்யாய ச. யாம்யாய சன்னா யமலோகம். யாமியம்ங்கிறது என்னென்னா யமசிய லோகம், யமலோகம், அதுதான் யாமியம்னு பேர், யம சம்பந்தி. அப்படி யாமியமாக இருக்கக்கூடியவர் யமலோகத்தில் இருக்கிறவன் நீங்கள் தான். அதுமாரி க்ஷேபியாயச்ச என்ன க்ஷேபியம் என்னங்க என்ன சொர்க்கலோகத்தில் இருக்கிறவன் நீங்கள் தான். அப்போது யமலோகமும் ஒரு தான், சொர்க்கலோகமும் ஒரு தான். அதில் இருக்க அது சொர்க்கலோ சொர்க்கலோகம் லோகத்தில் இருக்கிறவர் அர்த்தம் இல்லை, சொர்க்கலோகமாகவும் இருக்கிறவர் நீங்கள் தான், லோகமாகவே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நமஸ்காரம். இப்போது யமஹா அப்படின்னு எதுக்கு சப்தத்தை போட்டார்னா, பிராண வியோக காலம் வரும், உயிர் போகிற காலம், அதுக்கு தான் பிராண வியோக காலம். அந்த க்ஷணத்தில் அப்போ இருக்கிறவரும் அவர் தான். க்ஷேமஹா க்ஷேபகா அப்படிங்கிறதுக்கு ரட்சை, பிராண வியோக காலம் வரும்பொழுது அவனை காப்பாற்றக்கூடிய ஒரு ரட்சையாக இருக்கக்கூடியவர் அவர். அதனால் மோட்சம் அது எது பிராணத்தை வியோகம் பண்ணுற போது எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒன்று திருப்பி திருப்பி பிறக்கிறதுக்கான வழி பண்ண முடியும், இல்லை மோட்சம் அடையிறதுக்கு வழி பண்ண முடியும். அப்போ மோட்சத்துக்கான வழியை காட்டுற ஒரு ரகசியமான ஒரு ஸ்தானமாகவும் இருக்கக்கூடியவர் அவர் தான். நீங்கள் தான் பண்ணணும். ஒன்று என்ன திருப்பி பிறக்க வைக்கிறதோ இல்லை மோட்சத்துக்கு அனுப்புகிறதோ உங்கள் கையில் இருக்குது. அப்படிப்பட்டவரே உங்களுக்கு நமஸ்காரம் அப்படின்னு சொல்லி. அடுத்தது அப்படிலாம் வியாக்கியானம் பண்ணியிருக்கா, வேற ஒன்றும் இல்லை. நம்ம உர்வர்யாயஜ, கல்யாய ச உர்வர்யாய ச, எல்லா பயிர்களுக்கும் நிரம்பிய பூமியில், இந்த பயிர்களும் நிரம்பிய பூமியில் இருக்கிறவர். அப்புறம் கல்யாயச்சனர், களத்தில் இருக்கிறவர் அப்படின்னு அர்த்தம்? எல்லா பயிரெல்லாம் பயிராகவும் இருக்கிறவர். இந்த பயிர் எல்லாம் முத்தி அது நெல் விதை விதைகள்னு வச்சுப்போம். அந்த விதைகளாக மாறிய பிறகு அந்த விதைகளை பிரித்து எடுக்கக்கூடிய களம்னு சொல்லுவோம். அந்த களத்தை களமாகவும் இருக்கிறவர், அது பேஸும் அவர் தான், அதில் கொண்டு கொட்டப்படுற அந்த தானியங்களும் அவர் தான். அப்படிங்கிற போது அப்போ உயிர் கொடுக்கக்கூடிய தானியங்களாகவும் இருக்கிறவர், அந்த தானியங்களை பிரித்து எடுக்கக்கூடிய தளமாகவும் இருக்கிறவர் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் கல்யாய ச நம ஸ்லோக்கியாய ச நம ஸ்லோக்கியாய ச அவசான்யாய ச. ஸ்லோக்கியாய ச ஸ்லோக்கியம் ஸ்லோக்கியம்னா இந்த இடத்துல என்னன்னா கர்மகாண்டத்தில், கர்மகாண்டங்கிறது வேற ஒன்றும் இல்லை, வேதம் உள்ள வேத மந்திரங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த வேத மந்திரங்களால் துதிக்கப்படுறவர் நீங்கள் தான். வேதத்தில் ஏதாவது ஒரு வார்த்தை சப்தம் போட்டோம்னா அந்த சப்தம் பரமேஸ்வரன் தான் குறிக்கும் அப்படிங்கிற அர்த்தத்தில் அவசான்யாய ச முடிகிற போது, அவசானம் அவசானம்னா முடிகிறதுன்னு அர்த்தம். கேரளாவில் இந்த அவசானங்கிற வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்ணுவாள். அவசானம் அவசானம்னா முடிகிற காலம். அது முடிகிற முடிகிற இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்குன்னா ஸ்லோக்கியாய ச, ஸ்லோக்கியங்கிறது வந்து வேதகாண்டத்தையும் வேதத்தையும், அவசானம்ங்கிறது வந்து உபனிஷத்தையும் குறிக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதில் அதனால் நிரூபிக்கப்பட்டவர் பகவான் இருக்கான் ஒருத்தன் அப்படிங்கிறதும் மாத்திரம் இல்லை, பகவான் இப்படிப்பட்ட தன்மையில் இருக்கான் அப்படிங்கிறதையும் என்னென்ன சக்திகள்லாம் அவர்கிட்ட இருக்குங்கிறதையும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சமயத்தில் நம்ம வந்து வேதங்கள் மூலியமாகவும் வர்ணித்து அதை வந்து நிரூபணம் பண்ணியிருக்கோம், உபனிஷத்து மூலமாகவும் நிரூபணம் பண்ணியிருக்கோம். அதனால் அப்படி நிரூபிக்கப்பட்டவர் நீங்கள். அதனால் யாரும் இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா நாஸ்திகத்துவத்தை அடிக்கிற வேலை அது. இல்லை இல்லைன்னு சொன்னாக்கா எப்படி இல்லைன்னு, இல்லை என்ற பொருள் இல்லையே, அப்போ இருக்குது. அப்போ இருக்குன்னா என்ன இருக்கும்? இவ்வளோ விதமாக இருக்குது. கடவுள்னா உடனே மனுஷன் மாதிரி ரெண்டு கையோடையும் கண்ணு மூக்கு க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கால் அப்படி வரவோன்னு நினச்சிட்டு இருப்போம் நம்ம. தப்பு. அதனால் எல்லாமாகவும் இருக்கக்கூடியவர். அதனால தான் விஸ்வரூப தரிசனங்கள்லாம் காமிக்கிறோம். ஹோல் வேர்ல்டு ஹோல் பிரபஞ்சத்தையே காட்டினாக்கா இதுதான் பகவான்டான்னாங்க, யாருக்கு புரியும்? நம்மளால் அது அறிவுக்கு எட்டாத ஒரு விஷயம். அதனால் பகவான்கிட்ட சரண்டர் தான் பெஸ்ட்டு. அதனால தான் நம்ம நம்ம வணக்கம் வணக்கம் வணக்கம்னு சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணிடுறோம். அதனால் எதை நம்ம வார்த்தைகளாக சொன்னாலும் சரி, அதான் சிவானந்த லகரில் சிவனை பற்றி சொல்கிற போது என்ன பண்ணுவார்னா, கரச்சபியர்ச்சாயாம் ஸ்ருதிரபி கதாகர்ண விதோ. நான் வந்து எதாவது ஒன்று பண்ணேன்னா அது வந்து பகவானுடைய பண்ணதான் நினச்சிட்டு போங்க. நான் எதாவது கையை அப்படி கையை காலை காட்டினேன்னா அர்ச்சனை பண்ணுறதா நினச்சிக்கோங்க அப்படின்ட்டார். ஸ்ருதிச்ச கதா கர்ணன இதோ, என்னுடைய காது எதையாவது கேட்டதுன்னா அது வந்து உன்னுடைய க கதையை கேட்டதாக நினச்சிக்கிட்டோம். அப்படி எல்லாத்தையுமே நான் பண்ணுறது எல்லாமே பகவான் நினச்சி பண்ணுறதாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஸ்லோகம் சிவானந்தர்களில் ஆதிசங்கரர் சொல்லுவார். அதே மாதிரி.